தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவரை நம்ம எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணலாமா? புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் உம் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதென் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றும் இல்லையே. நேர்வழியாய் என்னை நடத்தினி, நீதியின் பாதையில் நடத்தினி. நேர்வழியாய் என்னை நடத்தினி, நீதியின் பாதையில் நடத்தினி. காரியம் வாய்க்கச் செய்தி, என்னை கண்மணி போல் காத்திட்டீ. காரியம் வாய்க்கச் செய்தி, என்னை கண்மணி போல் காத்திட்டீ. இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. இயேசுவே உம்மை சொந்தமாக கொண்டதின் பாக்கியமே, இதை விடவும் பெரிதான மேன்மை வேறொன்றுமில்லையே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து நடத்தி செல்பவரே, அனுதினமும் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே. புது கிருபைகள் தினம் தினம் தந்து என்னை நடத்தி செல்பவரே, அனுதினமும் கரம் நீட்டி என்னை ஆசீர்வதிப்பவரே.
நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை கரம் பிடித்து பாதுகாத்து பத்திரமாய் நடத்தி வருகிற உங்க நல்ல அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உடைய கிருபை நிழலில் எங்களை மூடி மறைத்துக் கொள்ளும். எல்லார் மேலும் உங்கள் இரக்கம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவைகள் காலைதோறும் புதிதானவைகள், உமது உண்மை பெரிதாக இருக்கிறது. இந்த வேதவசனத்தில் நம்ம வாசிக்கும்போது இங்கே புலம்பலின் புஸ்தகத்தில் எரேமியா தீர்க்கதரிசி சொல்றார். முந்தின வசனம் இப்படியாக வாசிக்கிறோம்: நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது அவருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை, அவைகள் காலைதோறும் புதிதானவைகள், உமது உண்மை பெரிதாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்ம நிர்மூலமாகாமல் இருப்பது கடவுளுடைய கிருபை. இந்த உலகம் பயங்கரமான ஆபத்தான ஒரு உலகம். நம்மை சுற்றிலும் எப்பொழுதும் ஆபத்துக்கள், விபத்துக்கள், உயிர் சேதங்கள், நஷ்டங்கள், அழுகைகள், வேதனைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. அது நடுவில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அநேகரை ஆபத்து சூழ்ந்து கொள்ளும் போதும், அநேகரை அழிவுகள் தொற்றிக் கொள்ளும் போதும் நம்ம மாத்திரம் உயிரோடு இருக்கிறதற்கு என்ன காரணம்? நம்ம நிர்மூலமாகாமல் இருப்பதற்கு எது காரணம்? அழகாக வேதம் சொல்லுகிறது, அவருடைய கிருபை ஒன்றுதான் நாம் இந்த பூமியில் உயிரோடு இருப்பதற்கு காரணம். நீங்கள் யாரை கூட இருக்கலாம், எந்த சூழ்நிலையை கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். உங்க மேல ஆண்டவர் கிருபை வைத்ததுனால மட்டும்தான் நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்க. இதை நீங்கள் நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அப்படி யாரெல்லாம் தேவனுடைய கிருபையை பெற்றிருக்கிறாங்களோ அவங்க நிர்மூலமாகாமல் இந்த உலகத்தில் காக்கப்படுவாங்க. நீங்கள் ஆதியாகம புஸ்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தை நேரம் எடுத்து படித்து பாருங்க. அங்கே வாசிக்கும்போது நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. அந்த நோவாவுக்கு கிருபை கிடைச்சதுனால அவருக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் என்ன? அவர் வீட்டார் 8 பேரும் அந்த பெரிய ஜலப்பிரளயத்திலிருந்து காக்கப்பட்டாங்க. எல்லாரும் மரித்து போன சூழ்நிலையில் கிருபை பெற்ற அந்த நோவா மாத்திரம் ஆண்டவருடைய கிருபையினால குடும்பமாக காக்கப்பட்டாங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனிடத்திலிருந்து கிருபையை பெற்றுக்கொண்டால் நீங்கள் அந்த கிருபையினாலே காக்கப்படுவீர்கள். நீங்கள் நினைக்கலாம், எனக்கு பணம் இருக்குது, பொருள் இருக்குது, எனக்கு எல்லாம் சுற்று வட்டாரத்தில் எனக்கு எல்லாமே அனுகூலமாக இருக்குது, அதனால தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஒன்றுக்கும் உதவாது பணம், சில நேரம் பணம் எதுக்குமே உதவாது. நீங்கள் அப்படி நினைக்க வேண்டாம். நீங்கள் இன்றைக்கு வாழ்ந்திருப்பது ஆண்டவருடைய கிருபை. ஆனால் ஆண்டவரை துதிங்க. வாழ்ந்திருக்கிறது ஆண்டவருடைய கிருபைன்னு நினைங்க. உங்களை குறித்து பெருமை பாராட்டாதீங்க. மற்றவரிடத்துல நீங்கள் உங்களை பெருமையாக பேசாதீங்க. நீங்கள் வாழ்ந்திருப்பது கடவுளுடைய கிருபை. வேதம் சொல்லுகிறது, அந்த கிருபை எப்படி கிடைக்குமா? காலைதோறும் புதிதானவைகளாக இருக்குமா. அதிகாலையில் எழும்பி ஆண்டவரை தேட தேட நீங்கள் அந்த கிருபையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கிருபையை பெற்றுட்டீங்கன்னா பெரிய ஆபத்திலிருந்து அழிவிலிருந்து நீங்கள் காக்கப்பட முடியும். அது இயேசு உங்களுக்கு செய்வார். இன்றைக்கு அந்த கிருபையை சார்ந்து வாழ உங்களை ஒப்பு கொடுக்குறீங்களா? நல்ல பிதாவே, உம்முடைய கிருபையை மாத்திரம் சார்ந்து வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. உம்முடைய கிருபையை விட்டு நாங்கள் தூரமாய் போகாதபடி எங்களை காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.